இந்திய அரசியலமைப்பின் Article 58 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஜனாதிபதிக்கு தேவையான தகுதிகள் பற்றி பேசுகிறது. ஒரு நபர் இந்திய ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட சில தகுதிகள் அவசியம். அவைகள்: அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அவர் குறைந்தபட்சம் 35 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். இந்திய நாடாளுமன்றத்தில் உள்ள லோக்சபா உறுப்பினராக தேர்வு செய்ய தகுதியானவராக இருக்க வேண்டும். அதே வேளையில், ஒரு நபர் மத்திய அரசின் அல்லது மாநில அரசின் கீழ்ப்பணியில் இருப்பவராக இருக்கக்கூடாது. அதாவது government employee, civil servant, public sector employee என்ற பதவியில் இருக்கக்கூடாது. உதாரணம்: ஒரு 36 வயது உடைய வழக்குரைஞர், அவர் இந்திய குடிமகனாக ஜனாதிபதியாக தேர்வு செய்ய தகுதியுடையவராக இருப்பார். இறுதியாக, ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட வேண்டிய நபருக்கு இந்திய குடிமகனாகவும், குறைந்தது 35 வயதுடையவராகவும், லோக்சபா உறுப்பினராக தேர்வு செய்ய தகுதியுடன் இருக்கவும் வேண்டும். அரசு பணியில் உள்ளவர் தகுதியில்லாதவர் ஆவார். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.